வண்டி பார்த்தீங்கன்னா 2016 Ford EcoSport இது. Titanium plus full top end variant, single owner வண்டி தான். வெறும் 72,000 தான் ஓடி இருக்கு. அப்டேட் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட இருக்குது. இந்த வண்டி வாங்கும்போது கஸ்டமர் சர்வீஸ் ரெக்கார்டு கேட்டே வாங்கிட்டு போடலாம். வண்டி பார்த்தீங்கன்னா டாடா நெக்ஸானு XZ plus 2019 model, 1.2 turbo petrol வண்டி இது. ஓடி இருக்க கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா, இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 2012 model Skoda Rapid full top end variant, single owner வண்டி தான். வெறும் 79,000. வண்டி பார்த்தீங்கன்னா டாடா Altroz 2021 model XZ plus, இது ஒரு டீசல் வேரியன்ட் வண்டி. Welcome to Bala cars. நம்ம ஆஃபீஸ் பார்த்தீங்கன்னா சென்னை வளசரவாக்கம் ஆழ்வார் திருநகர் இருக்குது. நம்மள்ட்ட 3 lakhs to 8 lakhs budget வரையும் நிறைய கார் கலெக்ஷன்ஸ் இருக்குது. வந்து நேராக வந்து பாருங்கள், வீடியோ பார்த்துட்டு நேராக வந்து பாருங்கள். கஸ்டமருக்கு லோன் தேவைன்னா 70 to 80% loan தாராளமாக பண்ணிக்கலாம். வாங்க, நம்மள்ட்ட இப்போ என்னென்ன கார் கலெக்ஷன் இருக்குன்னு பார்க்கலாம். வண்டி பார்த்தீங்கன்னா டாடா நெக்ஸானு XZ plus 2019 model, 1.2 turbo petrol வண்டி இது. ஓடி இருக்க கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 78 ஓடி இருக்கு. கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட இருக்கு. வண்டியில் வந்து எந்த பீஸுமே ரீபெயிண்டிங் ஆகலை, ரிப்பேர்டு ஒர்க் இருக்குல்ல, கம்பெனி ஒரிஜினாலிட்டி அப்படியே இருக்கு. டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 50%க்கு மேலே இருக்குது டயர் பாயிண்ட்டு. வாங்க இன்டீரியர் பார்க்கலாம். இன்டீரியர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4 பவர் விண்டோ வந்துடும், பட்டன் ஸ்டார்ட் வந்துடும், டூவல் ஏர் பேக் வந்துடும், ABS வந்துடும். உங்களுக்கு Android music system, auto Apple auto CarPlay, automatic climate control. இதில் வந்து டியூயல் டிரைவிங் மோட் இருக்குது. ஒன்று எக்கானமிக் மோட் இருக்குது, இன்னொன்று ஸ்போர்ட்ஸ் மோடு இருக்குது. கம்பெனி லெதர் சீட்ஸ் கவர் வந்துடும். மைலேஜ் தான் ரொம்ப எக்ஸலண்ட். இதில் ஹைவேல வந்து உங்களுக்கு 20 வரையும் மைலேஜ் வருது. ரொம்ப ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது வண்டி. ரீசெண்டாக கஸ்டமர் கிளச்சு சஸ்பென்ஷன் எல்லாமே கம்பெனியில் விட்டு வேலை பார்த்துருக்காங்க. கஸ்டமர் வாங்கணும், ஆயில் சர்வீஸோட பண்ண வேண்டாம். கம்ப்ளீட்டாக ஆயிலாம் புது ஆயில். பாடியில் ஒரு சின்ன நெயில் ஸ்க்ராச்சஸ் கூட இருக்காது. கம்பெனி ஒரிஜினாலிட்டி அப்படியே இருக்குது. இதுவரையும் ஒரு பீஸ் கூட ரீபெயிண்டிங் ஆகலை, கம்பெனி ஒரிஜினாலிட்டியாக இருக்குது. இதுக்கு கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 6,95,000 கோட் பண்ணுறோம். கஸ்டமர் ப்ரொஃபைல் நல்லா இருந்துச்சுன்னா 650 வரையும் தாராளமாக லோன் கிடைக்கும். வெறும் 45,000 டவுன் பேமெண்ட் கட்டினா போதும், வண்டி எடுத்துக்கலாம். இது பார்த்தீங்கன்னா டாடா Altroz 2021 model XZ plus, இது ஒரு டீசல் வேரியன்ட் வண்டி. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா வெறும் 37,000 தான் ஓடுது. கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட இருக்குது. வண்டியில் பார்த்தீங்கன்னா எந்த ஸ்க்ராட்ச் டென்ட்டு எதுவுமே இல்லை. ரொம்ப நீட் அண்ட் க்ளீனாக இருக்கும். வண்டியில் எந்த பீஸுமே ரீப்ளேஸ்மெண்ட்டும் இல்லை, ரீபெயிண்டிங் ஆகலை. கம்பெனி ஒரிஜினல் பெயிண்டில் அப்படியே இருக்குது. டயர் பார்த்தீங்கன்னா 4 டயருமே உங்களுக்கு புது டயர், குட்டியர் போட்டிருக்காங்க. இது டயர் மாத்திரம் பில்லோட நீங்கள் கஸ்டமர் வாங்கிட்டு போகலாம். 1 வீக் தான் ஆச்சு டயர் மாற்றி, கஸ்டமர் பில்லோட வாங்கிட்டு போயிடலாம்.
இன்டீரியர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4 பவர் விண்டோ வந்துடும். மோட்டரைஸ்டு அட்ஜஸ்டபிள் மிரர் வந்துடும். உங்களுக்கு பட்டன் ஃபோல்டிங்லேயே வந்துடும். டேஷ்போர்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டியூல் ஏர் பேக் வந்துடும். ஏபிஎஸ் எல்லாமே வந்துடும். சிஸ்டம் பார்த்தீங்கன்னா நேவிகேஷன், ஜிபிஎஸ் எல்லாமே இருக்கும். Android auto play, Apple play எல்லாமே இருக்குது. சீட் கவர் மட்டுமே ஒருத்து ஒரு 20,000 சீட் கவர் வந்துடும். கிலோமீட்டர் வெறும் 37,000 தான் ஓடி இருக்கு. பாடியில் ஒரு சின்ன டென்ட் ஸ்க்ராட்ச் கூட இருக்காது. அவ்வளோ நீட் அண்ட் க்ளீனாக இருக்கும். ரியர் வைப்பரோடு வந்துடும். இப்போ இந்த வண்டி ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் வந்து நியூ ஷோரூம் வெஹிக்கிள் வந்து 14 லட்சம் வருது. இப்போ ஆன்ரோடு ப்ரைஸ் வந்து 14 லட்சம் வருது. ஏன்னா டீசல் வண்டி வேரியன்ட் எதுலேயுமே இல்லை, எல்லாத்தையும் ஸ்டாப் பண்ணிட்டாங்க. மைலேஜ் பார்த்தீங்கன்னா 25 மைலேஜ் வரும். 25+ மைலேஜ் வரும். நல்ல குவாலிட்டியாக இருக்குது. 4 டயருமே புது டயர். இப்போதைக்கு எடுத்து நீங்கள் எந்த சர்வீஸ் பண்ண வேண்டாம். லாஸ்ட் சர்வீஸ் பார்த்தீங்கன்னா 33,500 சர்வீஸ் பண்ணியிருக்காங்க. இதுக்கு கோட் பண்ண ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 7,60,000 கோட் பண்ணுறோம். கஸ்டமர் ப்ரொஃபைல் நல்லா இருந்துச்சுன்னா வெறும் 60,000 இருந்தால் போதும். தாராளமாக 7 லட்ச ரூபா லோன் போட்டு கொடுத்துடலாம். வண்டி பார்த்தீங்கன்னா 2016 Ford EcoSport இது. Titanium plus full top end variant, single owner வண்டி தான். வெறும் 72,000 தான் ஓடி இருக்குது. அப்டேட் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட இருக்குது. இந்த வண்டி வாங்கும்போது கஸ்டமர் சர்வீஸ் ரெக்கார்டு கேட்டே வாங்கிட்டு போடலாம். வெறும் 72,000 தான் ஓடி இருக்குது. பாடியில் ஒரு நெயில் ஸ்கிராச்சஸ் கூட இல்லை. கம்பெனி ஒரிஜினல் பெயிண்ட், எதுவுமே ரீப்ளேஸ்மெண்ட் இல்லை. எந்த பீஸ் ரிப்பேர் ஒர்க் இல்லை. வண்டி பார்த்தீங்கன்னா 100% உங்களுக்கு ஷோரூம் கண்டிஷன்லேயே இருக்கும். நாலு டயருமே பார்த்தீங்கன்னா மிச்சிலின் டயர் போட்டிருக்காங்க. டயர் பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா ஒரு 70லேருந்து 80% டயர் பர்சன்டேஜ் இருக்குது. வாங்கிட்டு பார்க்கலாம். 4 பவர் விண்டோஸ் வந்துடும். மோட்டரைஸ்டு அட்ஜஸ்டபிள் மிரர் வந்துடும். உங்களுக்கு 4 full top and titanium plus இது. 4 ஏர் பேக் வந்துடும். ஏபிஎஸ் வந்துடும். லெதர் சீட்ஸ் கவர் வந்துடும். ஏசி நல்ல ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது, சில்லுன்னு. லாஸ்ட் 69ல் சர்வீஸ் பண்ணும்போது கிளச்சு சஸ்பென்ஸ் ரெண்டுமே மாற்றிட்டாங்க. இன்ஜின் ஆயிலு, ஆயில் இது ஆயில் ஃபில்ட்ரு, ஏர் ஃபில்ட்ரு கம்ப்ளீட்டாக A to Z எல்லாம் சர்வீஸ் பண்ணிட்டாங்க. 32,000 ரூபாய்க்கு கஸ்டமர் சர்வீஸ் பண்ணியிருக்காங்க. இன்டீரியர்லாம் ரியர் சீட்லாம் கஸ்டமர் யூஸ் பண்ணவே இல்லை. ரொம்ப ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும் வண்டி. ரொம்ப குவாலிட்டியாக இருக்கும் வண்டி. கஸ்டமர் வந்து டெஸ்ட் ட்ரைவ் பாருங்க, அவ்வளோ குவாலிட்டியாக இருக்கும் வண்டி. ரியர் ஸ்டெப்னி டயர்லாம் நான் இறக்கவே இல்லை, அந்த பாக்ஸில் பிரிக்கவே இல்லை.
ஒரு சின்ன நெயில் ஸ்க்ராச்சஸ் கூட இருக்காது. ரீபெயிண்டிங் ஒர்க்கு எதுவுமே இதுவரை ஆகவே இல்லை. கம்பெனி ஒரிஜினாலிட்டி அப்படியே இருக்குது. ரொம்ப ஃபஸ்ட் கிளாஸ் வண்டி. கஸ்டமர் மிஸ் பண்ணாமல் அந்த வண்டி வந்து பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். இது மைலேஜ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிட்டிலே 18 வரும், ஹைவேல 22 23 வரையும் மைலேஜ் வரும். ரொம்ப ஃபஸ்ட் கிளாஸ் வண்டி, நீங்கள் வந்து பாருங்கள். இதுக்கு இப்போ கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 6,25,000 கோட் பண்ணுறோம். கஸ்டமர் ப்ரொஃபைல் நல்லா இருந்துச்சுன்னா 550 வரை லோன் பண்ணிக்கலாம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 2012 model Skoda Rapid, full top end variant, single owner வண்டி தான். வெறும் 79,000 மட்டும் தான் ஓடி இருக்கு. மைலேஜ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிட்டிலே 18 வரும், ஹைவேல 22 23 வரையும் வரும். இன்டீரியர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4 பவர் விண்டோஸ் வந்துடும், அட்ஜஸ்டபிள் மிரர் கண்ட்ரோல் வந்துடும், டியூல் ஏர் பேக் வந்துடும், லெதர் சீட்ஸ் கவர் வரும், ஏசி ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும், ஆட்டோமேட்டிக் கிளைமேட் ஏசி இது. சிஸ்டம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆண்ட்ராய்டு சிஸ்டம் போட்டிருக்காங்க. GPS, navigation, reverse parking sensor, camera எல்லாம் வந்துடும். சிஸ்டம் ஒருத்த மட்டும் 36,000 ரூபாய்க்கு கஸ்டமர் சிஸ்டம் போட்டிருக்காங்க, பில்லோட கொடுத்துருக்காங்க. பேட்டரி பார்த்தீங்கன்னா புது பேட்டரி, ஃப்ரண்ட் ரெண்டு புது டயரு, பேக்கில் ஒரு 60% இருக்குது. இதுக்கு கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 3,90,000 கோட் பண்ணுறோம். கஸ்டமர் ப்ரொஃபைல் நல்லா இருந்துச்சுன்னா 325 வரை லோன் எடுத்து கொடுத்துடலாம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 2019 Ford free style petrol வண்டி, 1.2. இது ஒரு பெட்ரோல் வேரியன்ட் வண்டி, சிங்கிள் ஓனர் வண்டி. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 70 ஓடி இருக்கு. அப்டேட்டட் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட இருக்கு. இப்போதைக்கு எடுத்து நீங்கள் எந்த சர்வீஸ் பண்ண வேண்டாம். லாஸ்ட் 68ல் சர்வீஸ் பண்ணிட்டாங்க. இப்போதைக்கு எந்த சர்வீஸ் பண்ண வேண்டாம். மைலேஜ் பார்த்தீங்கன்னா சிட்டியில் வந்து 16 to ஹைவேல 20 வரையும் வரும். டயர் பார்த்தீங்கன்னா 4 டயருமே புது டயர். இப்போ தான் கஸ்டமர் மாற்றிருக்காங்க, 68ல் மாற்றிருக்காங்க. பட்டன் பாருங்க, 100% த்ரெட்டு ஃபுல்லாக. இன்டீரியர் பார்க்கலாம். இன்டீரியர் பார்த்தீங்கன்னா ரெண்டு டியூல் ஏர் பேக் வந்துடும். உங்களுக்கு ஆண்ட்ராய்டு மியூசிக் சிஸ்டம் வந்துடும், நேவிகேஷன் வந்துடும், 4 பவர் விண்டோஸ் வந்துடுது, லெதர் சீட்ஸ் கவர் வந்துடும், ஏசி சும்மா சில்லுன்னு இருக்கும். ரியர் சீட் பாருங்க, ரியர் சீட்லாம் யூஸ் பண்ணதில் ரொம்ப நீட் அண்ட் குவாலிட்டியாக இருக்குது.
உள்ள டாக்டர் எம்ஜிஆர் பேச்சு மற்றும் காது கேளாதோர் இல்லம் மேல்நிலைப் பள்ளியில் உங்கள்
பாடி பாருங்க, ஒரு ஸ்கிராட்ச் ஒரு டென்ட் கூட இருக்காது. ரொம்ப நீட் அண்ட் க்ளீனாக இருக்கும். வண்டியில் ஒரு ஸ்கிராட்ச் ஒரு டென்ட் கூட இல்லை. கஸ்டமர் எடுத்து அப்படி யூஸ் பண்ணலாம். இதுக்கு கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 525 கோட் பண்ணியிருக்கு. கஸ்டமர் ப்ரொஃபைல் நல்லா இருந்துச்சுன்னா 80% லோன் எடுத்துக்கலாம். ரொம்ப ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. கஸ்டமர் மிஸ் பண்ணாமல் வந்து பாருங்க.